Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ரெண்டு மகிழ்ச்சியான விஷயம் இருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றம் வந்து பயங்கர ஆதரவாக சீமானுக்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம்ன்றது நீதியை கொடுக்குற மன்றங்கள். ஸோ நீதியை மட்டும் தானே கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்தில் வந்து இரண்டு முக்கியமான தீர்ப்புகள் இன்னைக்கு சீமான் பக்கம் வந்திருக்கு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அது என்னென்ன தீர்ப்புகள் அப்படின்றது இந்த காணொலியில் பார்க்கலாம். அதாவது முதல் தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு. அந்த போராட்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி மடத்தில் அங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து மீனவர்கள் கைது செய்யப்படுறதான செய்திகள் வந்துட்டு இருந்தது. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு போராட்டத்தை அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு முடிவு பண்ணார். இந்த நிலையில் ராமேஸ்வரத்தில் அந்த போராட்டத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அங்கே பர்மிஷன் கொடுக்கல. எனவே நாம் தமிழர் கட்சியினர் நேராக எப்பயும் போல போன வாட்டி கொடுக்கல, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் தனபால் அவர்கள் மாலை 4 மணிக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி அளித்து உத்தரவிட்டார் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு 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 தீர்ப்பு ரொம்ப முக்கியமான தீர்ப்பாக இருக்குது. எனவே போராட்டம் 22ஆம் தேதி பயங்கரமாக நடக்கும் போது அதுவும் இந்த பேரணியில் நடந்த எல்லா தலைவர்களும் அதுலேயும் கலந்துக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இன்னொரு உத்தரவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி டிஜிபி வருண்குமார் அவர்கள் மீது சாட்டை துரைமுருகன் கொடுத்த வழக்கை ஏற்றுக்கொண்டு ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்க தமிழக டிஜிபிக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து இவர் வந்து ரொம்ப நாளாக வந்து வருண்குமார் அவர்கள் மேலே வந்து கைது நடவடிக்கையும் எடுத்ததில்லை, ஒரு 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 எதுவுமே அவங்க அவர் மேலே பண்ணதில்லை. அதுக்காக நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து வந்து ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க புகார் மனுக்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்ற போது வந்து இப்போது இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே வருண்குமார் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. திமுக உங்களுக்கு உதவலாம், ஆனால் என்றைக்குமே நீதிமன்றங்கள் உங்களுக்கு உதவாது அப்படின்றது, என்றைக்கா இருந்தாலும் நீதி ஜெயிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.